எல்லாம் தீர்ந்துவிடும் இவர் அருள் பார்வையிலே. தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் இவர் அருள் பார்வையிலே. இல்லை என்று சொல்வதில்லை இன்றளவும் இவர் இல்லத்திலே. இல்லை என்று சொல்வதில்லை இன்றளவும் இவர் இல்லத்திலே. நாடியதை நல்கிடுவார். ஹசன் காதிரி வாப்பா நாடியதை நல்கிடுவார். நாடியதை நல்கிடுவார் நாயனின் அருளினிலே. காதிரியா தோட்டத்திலே பூத்து குலுங்கும் தீன் மலர். காதிரியா தோட்டத்திலே பூத்து குலுங்கும் தீன் மலர். ஹசன் காதிரி வாப்பா என்னும், ஹசன் காதிரி வாப்பா என்னும் பரிசுத்த சுவன மலர். காதிரியா தோட்டத்திலே பூத்து குலுங்கும் தீன் மலர்.
بحضرة مصطفى رسول كريم صلى الله عليه وآله وصحبه أجمعين. الفاتحة.